உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்னா, எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற இந்த குரு பயிற்சியை பத்தி தான் பேசுறோம். இந்த குரு பயிற்சி ஆகப்பட்டது மே மாசம் ஒன்னாம் தேதி கிருத்திகை நட்சத்திரத்தில் இருந்து அதே கிருத்திகை நட்சத்திரத்துல மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு மே மாசம் ஒன்னாம் தேதி காலை பதினொன்னு ஐம்பத்தி ஏழுக்கு பெயர்ச்சி ஆறாங்க. அப்ப காலபுருஷ தத்துவத்துக்கு இரண்டாம் இடத்தில் அந்த குரு பகவான் ரிஷபத்தில் பயிற்சி ஆறாங்க. அப்ப அந்த இரண்டாம் இடத்தில் பெயர்ச்சி ஆவதே யோகம். அப்ப இந்த யோகத்தினால கண்டிப்பாக பொதுவாகவே எல்லா ராசிக்காரரும் நல்ல பலன் அடைவாங்க. இதுல மெயினா பாத்தீங்கன்னா இந்த உணவு சம்பந்தப்பட்ட பொருட்கள், தானியம் சம்பந்தப்பட்டது, காய்கறி கடை, இந்த டிபார்ட்மெண்டல் ஸ்டோரு, இதெல்லாமே செய்யறவங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே சமயத்துல கலை தொழில இருக்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அப்போ இந்த பெயர்ச்சி ஆகப்பட்டது பெண்களுக்கு மிகவும் சந்தோஷத்தை கொடுக்கும், ஒரு ஆடம்பரத்தை கொடுக்கும். ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையை அவங்க வந்து நல்லா நல்ல செல்வாக்கா ஒரு சொகுசா வாழணும்னு நினைச்சாங்கன்னா கண்டிப்பாக வாழ முடியும். அது மட்டும் இல்ல, அவங்க வந்து தங்கத்தை வாங்கி சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உருவாகும். இது வந்து பார்க்க போனா உறுதி. அப்ப இந்த காலகட்டங்களாகப்பட்டது, இந்த குரு பெயர்ச்சி ஆகப்பட்டது மேச ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? மேச ராசி. இப்ப அந்த மேச ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு பயிற்சி ஆறாங்க. எப்பவுமே இரண்டு ஆறு பத்தாம் இடங்களில் குரு வரும்போது கடன் தீரும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் எல்லாமே க்ளோஸ் ஆகும். இது போக உங்க குடும்பத்துல பாத்தீங்கன்னா சுபகாரியங்கள் நடக்கும். அப்ப வந்து காது குத்து, நம்ம கல்யாணம் பண்றது, நம்ம கிரக பிரவேசம் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் ஆகப்பட்டது நடக்கும். அப்போ அந்த மேச ராசிக்காரங்களுக்கு தன்னுடைய வாழ்க்கையில ஒரு பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டம். உஸ்ஸப்பா அப்படின்ட்டு நீங்க கஷ்டத்திலிருந்து விலகி ஒரு நல்ல இடத்துக்கு வரக்கூடிய அமைப்பு வந்தாச்சு.
அப்ப வந்து இது பெண்களுக்கு நல்லா இருக்குன்னு சொன்னேன். பெண்களுக்கு தங்கம் வாங்குவதில் ஆர்வம் ஜாஸ்தியாகும், தங்கத்தை அதிகமா வாங்குவாங்கன்னு சொன்னேன். அப்போ ஆண்கள் நம்ம கஷ்டப்படுவோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி கூட நீங்க கேட்கலாம். அப்படி இல்லை, ஆண்களுக்கு பண வரவு சிறப்பா இருக்கும். நீங்க வந்து சம்பாதிப்பதிலேயே குறியா இருப்பீங்க. ஓடி ஓடி சம்பாதிப்பதற்குண்டான ஒரு நல்ல தருணமாக இது அமைஞ்சிருக்கிறது. அப்ப நீங்க சம்பாதிக்கலாம், அந்த பெண்களாகப்பட்டது சந்தோஷமாக இருக்கலாம். அந்த பெண்களை சந்தோஷமாக வைத்திருப்பதற்குண்டான ஒரு அருமையான டைம். மேசராசிக்காரங்களே, உங்களுடைய கஷ்டத்திலிருந்து நீங்க விடுதலையாகி ஒரு நல்ல பொசிஷனுக்கு அடியெடுத்து வைக்கக்கூடிய அந்த நேர காலம்ங்கிறது உங்களுக்கு வந்தாச்சு. அப்ப இதனால் பெண்களும் நல்லா இருப்பாங்க, அவங்க நீண்ட ஆயுளா இருப்பாங்க. எந்த ஒரு ரோகம் உடம்புல பிரச்சனை இல்லாமல் அந்த இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஆகப்பட்டது கண்டிப்பாக தீரும். ஒரு ஆரோக்கியமாக வளர்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அப்ப இந்த மேசராசியில பிறந்த மேச லக்னத்தில் பிறந்த ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்குமே இந்த குரு பயிற்சி காலகட்டங்கள் ஆகப்பட்டது அருமையாக இருக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நீங்க வந்து தொழில்ல இன்வெஸ்ட் பண்ணலாம். அப்ப அந்த தொழில் எந்த மாதிரி தொழில் நீங்க ஆரம்பிக்கலாம்னா பொட்டிக் சம்பந்தப்பட்டது, காய்கறி கடை சம்பந்தப்பட்டது, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் சம்பந்தப்பட்டது. சிலர் வந்து பார்க்க போனா டாக்டருக்கு படிக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க, தாராளமாக படிக்கலாம். சிலருக்கு வந்து பார்க்க போனா இந்த சொந்த தொழில் செய்யறதுல ஆர்வம் ஜாஸ்தி ஆகும். இப்ப வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க, ஒரு அஞ்சு வருஷம் ஏழு வருஷம் வேலைக்கு போயிருப்பாங்க. அதை விட்டுட்டு நான் சொந்த தொழில் செய்யறேன், நான் இதற்கு முன்னாடி திங்க் பண்ணிட்டு இருந்தேன், இப்ப செய்யலாமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா செய்யலாம். இது அருமையான டைம். அப்ப இந்த காலகட்டத்துல இந்த குரு பயிற்சி அனுகிரகமாகப்பட்டது மேச ராசிக்காரங்களுக்கு நீங்கள் பெருமூச்சு விட்டுட்டு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உரிய நீங்கள் ஆசைப்பட்ட நீங்கள் எதிர்பார்த்த அந்த காரியங்களை செஞ்சு சக்சஸ் அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்தாச்சு. இதே வந்து பார்க்க போனா இப்ப நம்ம பார்க்கறது கோல்சார பலன். லக்னத்துக்கும் ராசிக்கும் பார்க்க நல்லா இருக்குது. இதே உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சு உங்களுக்கு நல்ல தசை நல்ல புத்திகள் நடந்து அது உங்களுக்கு சிறப்பா இருந்துச்சுன்னா உங்களுடைய வெற்றிகள் பல மடங்கு. அப்போ இந்த இந்த வெற்றிகள்னால நீங்க வந்து பார்க்க போனா நல்ல அந்தஸ்தை திருப்தியாக எதிர்பார்க்கலாம். அது போக இந்த குரு பகவானாகப்பட்டது பெயர்ச்சியாகி சுக்கிர பகவானுடைய வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. அப்ப அந்த குருவுக்கும் சுக்கிரனுக்கும் ஆகாதே, நீங்க எப்படி நல்லதுன்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்கலாம். இது வந்து கோல்சார பலன் பிரகாரம் குரு பகவான் சுக்கிரனுடைய வீட்டுக்கு போறாங்க. இதுக்கு வந்து பார்க்க போனா தோஷம் இல்லை. அதே சமயத்தில் இந்த குருவும் சுக்கிரனும் ஒன்று சேர்ந்தால், ஒன்றாக இருந்தால் ஒரு யோகமே இருக்கிறது. அது என்ன யோகம்னா கோடீஸ்வர யோகம். அப்ப இந்த கோடீஸ்வர யோகத்தினால கண்டிப்பாக மேசராசியில பிறந்தவங்க நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி வளர்ச்சிகள் கிடைச்சு நீங்கள் செழிப்பாக வளர்வதற்குண்டான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்க வந்து வெளிநாடு போறதோ, வெளிநாட்டுக்கு போய் அங்கே நம்ம பிழைக்க வேண்டும் அப்படிங்கிற நீங்க பிளான் பண்ணியிருந்தாலும் இந்த காலகட்டத்துல நீங்கள் அடியெடுத்து வைத்தால் கண்டிப்பாக வெளிநாடு போகலாம். அப்ப அந்த வெளிநாட்டுல போய் நீங்க சம்பாரிச்சு, நீங்க தொழில் செஞ்சு, இல்ல ஒரு வேலைக்கு போய் நான் சம்பாதிப்பேனா, நான் ஜெயிச்சிருவேனா, நான் சம்பாதிச்சு நல்ல நிலைமைக்கு வருவேனா அப்படிங்கிற கேள்வி நீங்க என்ன கேட்கறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெளிநாடு போனால், வெளிநாட்டுல நீங்க வேலை செஞ்சாலும் சரி, இல்ல பிசினஸ் பண்ணாலும் சரி, ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள் செஞ்சாலும் சரி, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில இந்த காலகட்டத்துல சாதித்தே தீருவீர்கள். அப்ப நீங்க கடந்த காலம் கடந்த காலத்துல அனுபவித்த கஷ்டங்கள் உங்களுக்கு தான் தெரியும். எந்த அளவுக்கு கஷ்டத்தை அனுபவிச்சீங்க, எந்த அளவுக்கு மன வேதனையோடு இருக்கிறீங்க. அந்த மன வேதனை எல்லாமே தீர்ந்து உங்களுக்கு அந்த கஷ்டத்திலிருந்து வெளியில வந்து நீங்கள் நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய பாக்கியத்தை இந்த குரு பகவான் உருவாக்கி கொடுக்கிறார். அப்ப அந்த குரு பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த கஷ்டத்திலிருந்து விலகி ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து அதுல சம்பாரிச்சு சாதிச்சு நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்ப நீங்க சம்பாரிச்சு மனைவிக்கு ஜுவல்ஸ் வாங்கி கொடுப்பீங்க. உங்க மக்களுக்கு இப்ப ஏதாவது ஒரு முதலீடு செய்யறது ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். அப்ப உங்க குழந்தைகள் பேர்ல ஏதாவது முதலீடு செய்யலாம், இது நல்ல நல்ல மாதிரியா இருக்கும். அப்ப உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து நீங்க மேல வரக்கூடாது, நீங்க நல்லா இருக்கக்கூடாது, நீங்க நல்ல நிலைமைக்கு வரக்கூடாது, நீங்க உயரக்கூடாது அப்படின்னு இந்த காத்துட்டு இருந்தவங்களுடைய மத்தியில நீங்க வந்து பார்க்க போனா தலையெடுத்து நல்லா சிறப்பாக வாழ்வதற்குண்டான நேரம் வந்தாச்சு. இந்த குரு பெயர்ச்சி ஆகப்பட்டது மே மாசம் ஒன்னாம் தேதி நடக்குது. அந்த சமயத்துல ஸ்ரீரங்கத்தில் ஒரு சர்வ சாந்தி யாகம் நடக்குது. அதாவது குரு பயிற்சி யாகம். இதுல வந்து ஒரு குதிரை, ஒரு யானை, இருபது பசுமாடுகள், அறுபது பிரம்மச்சாரி குழந்தைகள் இவங்களை வச்சு யாகம் செய்யறாங்க. நீங்க கலந்துக்கிறவங்க நேர்ல போய் கலந்துக்கலாம், இல்லைன்னா ஆன்லைன்ல டிக்கெட் வாங்கி பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க இதை செஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக இதுல கலந்துக்கிறவங்களுக்கு அதனுடைய பிரசாதங்கள் அனுப்பிச்சு வைக்க முடியும். இதுல கலந்துக்கிறதுனால உங்களுக்கு வந்து எல்லா விதமான ஆரோக்கியமும் ஒரு தொழில் வளர்ச்சியும் ஒரு சந்தோஷங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை என்கிட்ட பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம். அதுக்கு அதுக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, வாட்ஸாப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.